என் மொழி மீட்சி உற வேண்டும், என் இனம் எழுச்சி உற வேண்டும், என் நிலத்தின் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும். காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், நிலவளம், மலை வளம், மணல் வளம், கடல் வளம் எல்லாம் காக்கப்பட வேண்டும். ஏன்? எதிர்கால என் பிள்ளைகளுக்கு அதை தாரை வார்த்து கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் வாழ்வதற்கு வாய்ப்பான நிலமாக என் தாய் நிலம் இருக்க வேண்டும். குடிக்க நீர், படிக்க கல்வி, பார்க்க வேலை, எரிக்க மின்சாரம், பயணிக்க சரியான பாதை, பசி என்ற சொல்லில்லாது வறுமை ஏழ்மை ஒளிந்த நிலம் என் தாய் நிலம் என்று மாற்ற துடிக்கிறோம். என் மக்களிடத்திலே இருகை ஏந்தி நிற்பது வாக்குக்காக மட்டும் அல்ல, வருங்கால என் தம்பி தங்கைகள் எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கைக்காக. ஓட்டு கேட்டு நிற்கிற பிள்ளைகள் அல்ல, என் நாட்டின் உரிமையை மீட்க கேட்கிற பிள்ளைகள், வந்து நிற்கிற பிள்ளைகள். என் அருமை சொந்தங்கள், எங்களை பாருங்கள், பாருங்கள், எங்கிருந்து வருகிறோம் என்று பாருங்கள். எங்கிருந்து? இங்கிருந்து தான். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கூட்டத்தில் ஒருவராக இருந்த பிள்ளைகள் இன்னைக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். ஏன் இதெல்லாம் மாறாதா? இந்த துயரம் தீராதா? இந்த கர்மம் ஒழியாதா? இந்த கொடுமை சாகாதா என்று புலம்பி புலம்பிக் கொண்டிருந்த என் மக்களிடத்திலே இருந்து இந்த அழுகை, புலம்பல், அரட்டல், இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திற்கு வந்தோம்.